வரக்கூடிய தேர்தல் வந்து பாஜக திமுகன்றீங்க. அப்ப விஜயோடைய ஓட்டு வந்து இருக்காதா?
விஜயுடைய தாக்கம், ஜோசப் விஜயுடைய தாக்கம், சில கிறிஸ்தவர்கள் ஓட்டு வேணா நாம் தமிழர்கிட்ட இருந்து அங்கே போகலாம், சிறுத்தைகள் கிட்ட இருந்து கொஞ்சம் ஓட்டு வேணா அங்கே போகலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு வங்கி உயர்ந்திருக்கிறது. பிஜேபி வெர்சஸ் அதர்ஸ் தான். இது சித்தாந்த ரீதியான தேர்தலுங்க, வரக்கூடிய தேர்தல்.
ஜோசப் விஜய்க்கு நீங்க வாக்கு சேகரிக்க முன் வருவீங்களா அப்படிங்கிறது.
சார், எங்க கூட்டணியில் இருந்தால் நாங்கள் நிச்சயமா வாக்கு சேகரிப்போம். ஜோசப் விஜய் அவர் விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தபோது இலங்கை தமிழருக்காக ஒரு போராட்டத்தை அறிவித்தார். அந்த போராட்டம் நடத்துறதுக்கான இடம் இந்து மக்கள் கட்சி அதே தேதியில போராட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் அனுமதி வாங்கி வச்சிருந்தோம். விஜய் தனிப்பட்ட முறையிலே அவங்க அந்த இயக்கத்தின் மூலமா எங்களை தொடர்பு கொண்டார்கள். இந்து மக்கள் கட்சி அந்த இடத்தை விட்டு கொடுத்தது. விஜய் நல்லது செஞ்சா வரவேற்போம், ஆதரிப்போம். அதே மாதிரி தான் விஜயோட அப்பா அவர் இந்த விழால கலந்து கொள்ள விரும்பினார், மகாநந்தி சித்தரை சந்திக்க விரும்பினார். நான் தான் ஏற்பாடு பண்ணேன். அதே நேரத்தில் விஜய் புதிய கீதை என்கிற ஒரு படத்திலே கீதை ஸ்லோகங்களை தப்பாக பயன்படுத்தும் போது இந்து மக்கள் கட்சி தான் எதிர்த்தது. விஜய் சங்கீதா என்கிற பெண்ணை ஜோசபின் என்று பெயர் மாற்றி திருமணம் செய்து கொண்டு அப்படி நடந்த போது நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். விஜய் வந்து பிகில் போட டிக்கெட் வேணும்னா சிலுவை போட்டுக்கணும், அந்த பிகில் செட்டு வாங்கணும்னு சொன்னபோது இந்து மக்கள் கட்சி எதிர்த்தது. விஜய் வந்து நரேந்திர மோடியினுடைய திட்டங்களை குறை சொல்லி பேசிய போது இந்து மக்கள் கட்சி எதிர்த்தது. நல்லது செஞ்சா ஆதரிப்போம், அல்லது செஞ்சா எதிர்ப்போம், அவ்வளோ.